ரகுமான் சார்ட்டேருந்து எனக்கு தேட்டர்லேருந்து ஃபோனு, ஒரு சின்ன ரீல் பண்ணணும்னு வர முடியுமா நாங்கள் நான் போயிட்டோம். அப்போ நாங்கள் எல்லாமே அந்த பாடும் பொழுது, அந்த பாவனை செய்யும் பொழுது ஷூட் பண்ணதே அவங்க தான். அவரவர் வாழ்க்கையை பாடிக்கிட்டு இருக்கான், தோழா தோழாவாக பாடிக்கிட்டு இருக்கான், ஆடாத ஆட்டத்தை இப்போ பாடிக்கிட்டு இருக்கிறான். நான் வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஜீரோ.
நீங்கள் வந்து மீடியாவில் இருந்து பிரபலமாகி அதன் பிறகு பிரபலமாக இருந்த ஒருவரை திருமணம் செய்து அதை வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ரீல் போடுறதுனாலையோ ஏதோ ஒன்று போடுற போஸ்ட் போடுறதுனால ரெண்டு பேருடைய ரசிகர்களுக்கு பெரிய உற்சாகமாக இருக்கும். உங்களை பார்த்து தான் நான் வீடியோ போட்டேன்னு ஒருத்தர் சொல்கிறாங்கல்ல, அதை போல் ரீக்ரியேட் பண்ணுறேங்கிறது ஒன்று. பட் ரியல் லைஃப்லேயுமே நீங்கள் வந்து ரொம்ப இயல்பாக எப்பொழுதும் அவர்களை விட்டு பிரியாமல் எல்லா இடத்துக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்தே தான் போகிறதா வந்துருக்கீங்க. எந்த இடத்துல அந்த முடிவு எடுத்தீங்க நீங்கள்? நம்ம எல்லா இடமும் மனைவியோட நீங்கள் எடுத்த முடிவா அல்லது அவங்க எடுத்த முடிவா? நம்ம சேர்ந்து தான் போகிறது எங்கே போனாலும் அப்படின்னு.
இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த முடிவு என்னென்னா, நாங்கள் ஒரு ஏழு வருடம் காதலித்தோம், எட்டு வருடம் ஆ எட்டு வருடம் காதலித்தோம்.
ரெண்டு பேரும் தான் சேர்ந்து எடுத்த முடிவு. எட்டு வருடம். ம்.
அந்த எட்டு வருடமும் நாங்கள் எங்கேயுமே சேர்ந்து போனதே இல்லை. அதிகபட்சம் ஒரு மணி நேரம் நாங்கள் கூட நேரம் செலவு, அதிகபட்சம் சந்திக்கிறதே பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ் ஸ்டாண்டு போகிற வழியில் என்னுடைய காரில் அவங்கள ட்ராப் பண்ணுவேன். அப்படி இல்லை ரெக்கார்டிங் தேட்டரில் இருக்கேன்னா அங்கே வந்து ஒரு பாய் சொல்லிட்டு போவாங்க. நான் ஜிம்மில் இருந்தேன்னா காலைல வரும்பொழுது பாய் சொல்லிட்டு போவாங்க. இவ்வளவு தான் இந்த எட்டு வருட காதலை நாங்கள் வந்து எங்கேயுமே சேர்ந்து போனதில்லை. நாங்கள் சேர்ந்து வாழ வேண்டிய அந்த ஒரு தருணத்தை நிறைய இழந்துட்டோம். இழந்துட்டோம்னா நாங்களே எங்களுடைய தொழில் பாதிச்சிடக்கூடாது. ஏன்னா சினிமாவில் மூச்சு விட்டாவே கிசு கிசு வந்துடும். எட்டு வருடத்தை நாங்கள் காப்பாற்றுனது வந்து பெரிய அச்சீவாக நாங்கள் பார்க்குறோம். எந்த ஊடகத்திலையும் வராமல் எதுலேயுமே வரல.
ஆமாம், எதுலேயுமே வரல, யாருக்குமே தெரியாது.
ஆமாம், அப்படி இருக்கும்போது அந்த அந்த நாலு நாளைக்கு முன்னாடி தான் அந்த தகவலே வெளியில் கசிஞ்சிச்சு.
இல்ல டூ தௌசண்ட்
அதுவும் நாங்கள் சொன்னதுக்கு பிறகு தான் ப்ரெஸ்ஸுக்கு. அந்தளவுக்கு பாதுகாத்திருக்கும் போது நம்ம எட்டு வருஷத்தை சேர்ந்து வாழ வேண்டியதே நம்ம நிறைய விரயம் பண்ணிட்டோம். இனி நம்ம வந்து எல்லா இடத்துலையுமே சேர்ந்து ரெண்டு பேத்துக்குமே ஒத்த கருத்து உள்ளவங்க. இப்போ இப்போ நேற்று கூட வந்து நேற்று முந்தா நாள் கூட ரகுமான் சாரோட தேட்டரில் வந்து எனக்கு தே ரெக்கார்டிங். நான் அங்கேருந்து வர்றதுக்கு மணி மூன்றைலேருந்து நாலு. ஏன்னா திடீர்னு எனக்கு கிளம்புறதே நான் பதினொன்றை கிளம்புனேன். சரி கிளம்புறேம்மா நீ வர்றியா அப்படின்னா நானும் வர்றேன் அப்படின்னா. அப்போ மூன்றரை நாலு வரைக்கும் அவங்க பாட்டுக்கு ஒரு வந்து ஒரு ஹாலில் உட்காந்து அவங்க ஏதோ ஃபோன் நோண்டுறதோ அல்லது ஏதோ ஒரு புக்கு படிக்கிறதோ படிச்சுட்டு இருப்பாங்க. நான் முடிச்சுட்டு வருவேன். இந்த அளவுக்கு நாங்கள் வந்து இப்போ இவங்களை விட்டுட்டு என்னால் போக முடியலை அந்த அளவுக்கு.
பாட்டு எழுத போகும்போதுமே நீங்கள் கூட போயிடுறதா பேப்பர் பேப்பர்லாம்
ஆமாம்,
ஆ ஆமா, நான் போயிருவேன் கூட.
எடுத்துக்கிட்டு?
இன்னும் சொல்ல போனால் நாங்கள் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கோம். ஒரு அழகான ஒரு பாட்டு எழுதணும்னா இதில் வந்து வாகனத்தில் வந்து நான் டியூன் போட்டுருவேன். போகும்போது நான் யோசிச்சு சொல்லிட்டுருவோம், பக்கத்தில் பேடு வச்சு அவங்க எழுதிட்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க.
அவங்க சொல்ல சொல்ல நான் எழுதிக்கிட்டே வருவேன்.
ஓ
நாங்கள் ஒரு ட்ராவல் முடிச்சுட்டு வரும்போது பாட்டு எழுதி முடிச்சிருப்போம்.
ம்.
இங்கே வந்ததுக்கப்புறம் நாங்கள் அதை திருத்துவோம். இன்னும் சொல்ல போனால் ஏன் அது எனக்கு இன்னும் பலமாக இருக்குன்னா, இவகிட்ட நான் பாஸ் பண்ணுறதுங்கிறது வந்து குதிரை கொம்பு. ஒரு வார்த்தையை சொல்லிட்டா மொக்கையாக இருக்கும் அப்படிம்பா.
ஆ
எழுதி முடிக்கிறதுக்குள்ள எதிர வேண்டாம் வேண்டாம் ஏதாவது புதுசாக யோசிங்க அப்படிம்பா. அப்படி இருக்கும்போது என்னை அப்பப்போ சரி பண்ணிக்கிறேன். ஒரு ரசிகையாக தான் நான் அவளை பார்க்குறேன். அதே மாதிரி அவளோட எல்லா விஷயத்துக்குமே நான் வந்து பயங்கர ரசிகன். இப்படி இருக்கும் பொழுது அவளுக்கு ஒரே ஒரு பெரிய ஒரு வருத்தம் என்னன்னா, ஏறத்தாழ மூவாயிரம் பாடல்களை நெருங்கி நீ போயிட்டுருக்கிற டூ கே கிட்ஸுக்கு நீ யாருனே பல பேத்துக்கு தெரியாத ஒரு சூழல் இருக்குது இன்றைக்கும். சினிமாவை சார்ந்து இருக்கிறவங்களை தவிர மற்றவங்களுக்கு என்னுடைய முதல் வேலையே உன்னுடைய பாடல்களை டூ கே கிட்ஸுக்கு கொண்டு போய் சேர்க்கறது, இதுக்கு என்ன வழி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது தான் அந்த Reels.
அந்த ரீல் போடுறது.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்,
இப்போது ரஹ்மான் சாரோட வீடியோ கூட நான் எடுத்தது தான். அது என்ன சாங், ராவடி சாங். ரஹ்மான் சார் ஸ்னேகன்லாம் சேர்ந்து ஒரு ரீல் பண்ணாங்க.
ராவடி சாங். அது இரவு ரெண்டரை மணிக்கு ஷூட் பண்ணது.
So yes two thirty three.
அது அந்த கேள் பாடின கேள் வந்து அமெரிக்காலேருந்து வந்துட்டாங்க. ரஹ்மான் சார்ட்டேருந்து எனக்கு தேட்டர்லேருந்து ஃபோனு, ஒரு சின்ன ரீல் பண்ணணும்னு விருப்பப்படுறாங்க அந்த பாடகி, வர முடியுமா? நாங்கள் நான் போயிட்டோம், கூட வந்தாங்க. அப்போ நாங்கள் எல்லாமே அந்த பாடும் பொழுது அந்த பாவனை செய்யும் பொழுது ஷூட் பண்ணதே அவங்க தான்.
ஓ!
ஸோ சம்டைம் மற்ற ரெக்கார்டிங்கில் இருக்கும்போது நம்ம இருந்தால் தொந்தரவாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் எடிட்டிங் பண்ணுறதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பேன். கொஞ்சம் நிறைய ஃபுட்டேஜஸ் வச்சுப்பேன். நேரம் கிடைக்கும் போது எடிட் பண்ணி ரீல்ஸ் தனியாக சேவ் பண்ணிகிட்டே வருவேன். நம்ம எல்லா நேரங்களையும் ஷூட் பண்ண முடியாது. இப்போ நான் ஒரு ட்ராவல் ஊருக்கு போகிறேன் அப்படின்னா போகிற போகிற இடங்கள்ல இருக்கிறது, அங்கே சாப்பிட்றது, நல்ல நல்ல விஷயங்கள் என்னெல்லாம் நம்மளால் பண்ண முடியுமோ ஷூட் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி நேரம் எங்கெல்லாம் எனக்கு கிடைக்குதோ அங்கெல்லாம் நான் எடிட் பண்ண ஆரம்பிச்சிடுவேன்.
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் சார் சொன்னது மாதிரி நான் வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஜீரோ. நான் எனக்கு ஓடணும் ஓடணும் இன்னும் எழுதணும் எழுதணும், நம்மளை விட ஒருத்தவங்க நான் அடுத்த கட்டத்துக்கு ஓடக்கூடாதுன்னு ஓடிட்டு இருக்கும்போது இது முழுக்க முழுக்க காரணமே அவங்க தான். இன்றைக்கி ஓரளவுக்கு லைம்லைட்டில் கிட்டத்தட்ட மோர் தென் நான் டூ தௌசண்டில் எழுத ஆரம்பித்தேன். இருபத்தி மூணு வரைக்குமே பேசப்படுற ஒரு கவிஞனாக இருந்தால் சமீபத்தில் வந்து டூ கே கிட்ஸ் வந்து என்னை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறாங்கன்னா அதுக்கு முழுக்க முழுக்க என்னுடைய மனைவியும் இன்ஸ்டாவும் தான் காரணம். ஏன்னா அவங்க அதை பயன்படுத்தின விதம் அழகானதை விஷயமா பண்ணாங்க. இன்னைக்கு நிறைய ஸ்கூல் பசங்களுக்கு என்னுடைய பாட்டை பாடுறாங்க, சந்தோஷமாக இருக்குது. இப்போ எழுதுகிற ராவடி பாடுறது எனக்கு பெருசு இல்லை, காட்டு பயலை பாடுறது எனக்கு பெருசு இல்லை. அவரவர் வாழ்க்கையை பாடிக்கிட்டு இருக்கான், தோழா தோழாவாக பாடிக்கிட்டு இருக்கான், ஆடாத ஆட்டத்தை இப்போ பாடிக்கிட்டு இருக்கிறான். ஒரே ஒரு ஊரில் ஒரே ஒரு அம்மா அப்பாவை டூ கிட்ஸ் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிறான். அப்போ இதையெல்லாம் கொண்டு போய் சேர்த்ததே இந்த தளம்ங்கிறதுனால அவங்க இஷ்டம் என்ன பண்ணாலும் பண்ணுவாங்க.
என்னுடைய இப்போது நான் சோஷியல் மீடியாவில் இன்ஸ்டாகிராமை வந்து நாலு விதமாக பயன்படுத்துகிறேன். ஒன்று, ஸ்னேகனுடைய பாடல்கள் வந்து எக்கச்சக்கமாக எழுதியிருக்காங்க. ஆனால் அவங்க தான் எழுதுனாங்கன்னான்னு வெளியில் தெரியல, அதை வெளியில் கொண்டு வரணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஸோ அது டான்ஸ்னால் ஓகே, இது நம்ம டான்ஸ் கிளாஸில் போய் டான்ஸ் ஸ்டெப் பண்ணி இந்த சாங்ஸ் போடணுன்னு சில சாங்ஸ் கேட்டகரி, சில இது எதெல்லாம் மாண்டேஜஸாக என்னால் வீட்டில் பண்ண முடியுமோ அதெல்லாமே இப்போது பண்ணி போட்டுட்ருக்கேன். ரெண்டாவது, என்னோடய பெயிண்டிங்ஸ், என்னோட சிலம்பம், என்ன சார்ந்து என்னுடைய டேலண்ட்ஸும் வெளியில் காமிக்கிற மாதிரியான ஒரு சப்ஜெக்ட். தேர்ட் ஒன் வந்து நல்ல விஷயங்களை மட்டுமே இந்த சொசைட்டிக்கு நம்ம கொடுக்கணும், அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை நம்ம எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு இப்போ அம்மாவுக்கு நான் ஒரு சின்னதாக ஒரு கிஃப்ட் பண்ணுறேன்னா அதை ஒரு வீடியோ போடுறேன். ஏன் அப்படின்னா அந்த மாதிரி பசங்கள்லாம் அம்மா அப்பாவுக்கு செய்யும் போது வயசான காலத்தில் அவங்க அதெல்லாம் எதிர்பார்க்குறாங்க. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அவங்களுக்கு கொடுக்கும்போது சந்தோஷப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சேவிங்ஸ் எப்படி பண்ணணும், சேவிங்ஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கு கீழே வந்து நிறைய பேர் வந்து இன்னிலேருந்து நான் சேவிங்ஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஸோ அந்த சேவிங்ஸ் பண்ணுறதுனால நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் லைஃப்லங்கிறது சொல்ல விரும்புகிறேன். அப்போது நல்ல நல்ல விஷயங்கள் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அது ஒரு தேர்ட் ஆப்ஷன். அது ஃபோர்த் ஒன் வந்துட்டு ப்ரொமோஷன்ஸ். ப்ரொமோஷன்ஸ் தான் இருக்கிறதுலே எனக்கு வீடியோ பண்ணுறதுலேயே கஷ்டமாக இருந்தது. ஏன்னா நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். ஏன்னா கஷ்டப்பட்டு சம்பாரித்து அவங்க காசு கொடுத்து ஒரு ப்ரொமோஷன் பண்ண கேட்குறாங்க அப்படின்னும் போது அது எப்படி நம்ம ப்ரெசென்ட் பண்ணலாம், அது எப்படி கொடுக்கலாம். நிறைய பேருக்கு நான் ரீல் பண்ணி கொடுத்து ஒரு வேளை அவங்களுக்கு சரியாக போடலாம், எனக்கு கில்ட்டினஸ் வந்துடும். ஐயோ என்னடா காசு கொடுத்து பண்ணியிருக்காங்க, சரியாக போகலையே, அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குமே சொல்லிட்டு அகைன் நான் அவங்களுக்கு ஒரு ரீலோ இல்லை ஸ்டோரியோ ஏதாவது பண்ணி கொடுப்பேன். ஸோ இந்த நாலு விதமாக நான் பயன்படுத்துறதுனால மீடியாவில் இல்லைன்னாலும் ஃபினான்ஷியலாகவும் நான் வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கேன், ஹஸ்பண்ட்க்கும் சப்போர்ட்டாக இருக்கேன், அவரோட டேலண்ட்ஸும் வெளியில் கொண்டு வரேன், என்னோட டேலண்ட்ஸும் கொண்டு வரேன். இந்த சொசைட்டிக்கு ஒரு சின்ன ஒரு நல்ல விஷயம் கொடுக்கறதுல ஒரு பங்காக எடுத்துக்கிறேன்.
ஓகே. இப்போ நீங்கள் சோஷியல் மீடியாவை இவ்வளோ கவனமாக கையாளுறேன், நான் அதை நாளாக பிரிச்சுக்கிறேன் அப்படின்னு இவ்வளோ மெச்சூர்டாக அதை புரிஞ்சு ஒன்று செய்கிறீங்க இல்லையா? இப்போ இந்த பக்கம் இருக்க எல்லாரும் வந்து அதை போல் நீங்கள் சொன்னது போல் அவ்வளோ தெளிவாக நாளாக பிரிச்சுக்கலைனாலும் அவர்களும் ஒரு தெளிவு இருக்கும். அதை கணவன் மனைவியாக சேர்ந்து எல்லா விஷயங்களையும் வெளிப்படையாக போடுறாங்க, வீடியோவாக்குறாங்க. அவர்களை பொறுத்தளவு எல்லாமே கண்டென்ட் தான். உடம்பு சரியில்லாமல் காய்ச்சலில் படுத்துக்கிட்டது குளுக்கோஸ் ஏறுனா என் புருஷனுக்கு உடம்பு சரியில்லைங்கிற ஒரு வீடியோ, அடிபட்டு வந்தால் ஒரு வீடியோ, கல்யா தங்கச்சி மக காது குத்துக்கு போனால் அது வீடியோ, திருவிழா சாமியோட போனால் வீடியோ, எல்லாமும் வீடியோ தான், சகலமும் வீடியோ தான். அப்படி எல்லாத்தையும் வீடியோவாக ரீல்ஸாக பண்ணிக்கிட்டு இருக்க இவர்களுக்கு உங்களுக்கு ஒன்று சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
ஆக்சுவலி இவங்க பேசுறது பார்க்கும்போது நானுமே அதை ஃபீல் பண்ணுறேன். இதை ஹெல்த்தியாக தான் அவங்க ஹேண்டில் பண்ணுறாங்க சார். பொதுவாக வாழ்கிறதுக்கு என்ன வேணும், மணி வேணும், ஃபேம் வந்து ஆசைப்படுவாங்க, ஹஸ்பண்ட் கூடவே இருக்கணும், ஒய்ஃப் கூடவே இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இது எல்லாமே இந்த ரீல் பண்ணுறதுனால அவங்களுக்கு கிடைக்குது, அதனால சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ கஷ்டப்பட்டு ஒரு மாதம் முழுக்க வேலை பார்த்து டிராஃபிக்கில் நின்று ஹெல்மெட் போட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஒன் லேக் சம்பாதிக்கிறாங்க. இன்ஸ்டாவில் வந்து ப்ரொமோஷன் மூலமாக இன்கம் வருது, ஃபேஸ்புக் இருக்குது, யூடியூப் இருக்குது. இதனால் ஃபேமிலியோட நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அதுவே லவ் அதிகப்படுத்துது தான். இப்போது எங்களையே கூட நான் அடிக்கடி இவர்கிட்ட ஒரு விஷயம் கேட்பேன், அதிகமாக லவ் லவ்வாக இருக்கிறது சில நம்ம எங்களோட எமோஷன்ஸ்லாம் நான் சோஷியல் மீடியாவில் போடும்போது இவர்கிட்ட கேட்பேன், நம்ம நடிக்கிறோமா இல்லை எதனால் நம்ம இப்படி தொடர்ச்சியாக இப்படி போடுறோம், வெளியில் பார்க்க எப்படி இது வந்து புரியும், இல்லை நம்ம உண்மையாக தான் இருக்கோமா அப்படின்ற ஒரு கேள்வி நாங்கள் அப்பப்போ கேட்டுக்கும் போது நாங்கள் உள்ளே இருக்கிறது தான் வெளியில் வருது. இது ட்ராமாவோ ஆக்டிங்கோ அது ரொம்ப நாள் நிலைக்கவும் நிலைக்காது. எங்களுக்குள்ளே என்ன இருக்கோ ரியல் லைஃப்பில் நாங்கள் எப்படி வாழ்கிறோமோ
அதை ரொம்ப நாள் நம்ம கண்டினியூ பண்ண முடியாது. அதையும் சொல்லுவேன், கண்டிப்பே முடியாது.
பண்ண முடியாது, நடிப்பை எவ்வளோ கண்டிப்பாக பண்ண முடியாது.
என்னடா
அது அதை தான் அப்படியே அதை நாங்கள் பிரதிபலிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி சொசைட்டியில் எல்லாரும் ஒன்றா இருக்கணும், அவங்க பார்ட்னருக்கு ஈக்குவலான ஒரு வேல்யூ கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். மோஸ்ட் பீப்புள்ஸ் ரீல் பண்ணுறவங்க எல்லாரையுமே நான் அப்படி தான் பார்க்குறேன். எனக்கு என்ன ஒரு சின்ன வ விஷயம் பயமாக இருந்ததுன்னா, இப்போ சோஷியல் மீடியா வந்ததுக்கு பிறகு தினமும் ஒரு செலிப்ரிட்டிஸ், தினமும் ஒரு செலிப்ரிட்டி, இன்னைக்கு நீங்கள் நாளைக்கு அவங்க எல்லாம் மாறிட்டே இருக்கும். இது மட்டும்தான் நிரந்தரம்னா கிடையாது. நாளைக்கு இன்ஸ்டாகிராமே இல்லாமல் கூட போகும். இதுக்கு முன்னாடி ஆர்குட்டுன்ற ஆப்லாம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? எனக்கு என்ன ரொம்ப ப்ரெஷர் எடுத்துக்கிட்டு அதுவே ஒரு மனநோயை வந்து நமக்கு வந்துடக்கூடாதுங்கிறது ஒரு பயம் இருக்குது நீங்கள் சொல்கிறது கேட்கும் போது. ஏன்னா அந்த ப்ரெஷர் வருது இல்லை, ஐயோ வீடியோ போட்டே ஆகணும், இப்போது போட்டே இருக்கீங்க, திடீர்னு லைக்ஸ் எல்லாம் உங்களுக்கு குறைஞ்சிடுது. ஏன்னா காலம் மாறும், ஒரு கைத்தட்டல் சத்தத்தை மாறிக்க இன்னொரு கைத்தட்டல் சத்தம் வரும். அப்போ வேற ஒருத்தவங்களை ஃபோக்கஸ் பண்ணி போகும்போது நம்ம அதில் மாட்டிக்கிட்டு கவலைப்படக்கூடாது. ஸோ எதுக்குமே ஒரு சோர்ஸாக இன்னொரு வேலை ஏதாவது வச்சுக்கோங்க. இது மட்டுமே நம்பாதீங்க. சினிமா ஆர்டிஸ்ட்கே இன்னைக்கு வேல்யூ இல்லை, ஒர்க் இல்லை யாருக்கும். இன்னும் கொஞ்ச காலத்தில் பாடலாசிரியர்ன்ற ஒரு ஒரு துறையே இருக்குமான்னு தெரியாது. ஏன்னா ஒரு படத்தில்
ஏ ஏ எடுத்துக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சந்தேகப்படுறீங்களா?
அப்படி இல்லை சார், இல்லை.
பாட்டு இல்லாமல் போயிருப்போம்னா?
இப்போ முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு
இல்லை, பாடல் குறைஞ்சிருச்சு. வர பாட்டுலேயே ஒரு பல்லவி ஒரு சரணம். இப்போ பாட்டு இல்லாமலும் படம் வருது.
படம் வந்துடுச்சு,
ரெண்டாவது எல்லாரும் பாட்டு எழுத ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப அப்போ.
ஒரு படத்தில் அஞ்சு சாங் இருக்கும், ஃபோக் இருக்கும், ரெண்டு மெலோடிஸ் இருக்கும், உங்களுக்கு தெரியாது இல்லையா? ஸோ அவ்வளோ இருக்கு. இப்போ அப்படிலாம் வர்றதே இல்லையே. ஸோ எல்லா காலம் மாறுது, சூழ்நிலை மாறுது. ஸோ சேஃப்டிக்கு ஒரு பிஸ்னஸ் ஏதாவது ஒன்று நீங்கள் சைடில் வச்சுட்டா இந்த ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து இன்கம் உங்களுக்கு குறையும் போது அது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ ரொம்ப அதுக்குள்ளே போயிட வேண்டாங்கிறது தான் என்னோட பயமே.
ஓகே.